மாணவர்களே, காலை வணக்கங்கள். இன்றைக்கி என்ன அப்படின்னா, பூமியை வந்து நம்ம மனுஷங்க எவ்வளோ தூரம் கெடுக்கிறாங்க அப்படிங்கிறக்கான ஒரு உதாரணத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என் வீட்டை சுற்றி ஒரு 25-30 மீட்டரில் நான் வந்து 4 நாளைக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்கை கலெக்ட் பண்ணுறேன். அந்த வகையில் இந்த 4 நாளில் பாருங்கள், பிங்கோ, மேங்கோ ஜூஸு, அந்த ஃப்ரெஷ் மின்ட்டா இந்த பாருங்கள், இது ரொம்ப அதிகமாக இருக்குது. இது என்னது, டார்க் ஃபேண்டசி. இந்த பிஸ்கட் பண்ணுற அட்டூழியம் அளவே இல்லை. பாலா, ஸ்ரீ பாலா, பான் பஃப்பு. அதாவது இதில் இந்த சென்டர் ஃப்ரெஷ்னு ஒரு இது இருக்குது பாருங்கள். இது ஒருத்தன், இவன் ஒருத்தன், இவன் என்னது டெய்ரி மில்க்கு இவன், அப்புறம் இவன் Kings filter tobacco, gold flag இவங்க. அப்புறம் பூமி கெடுக்கிறது யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதான் பாருங்கள், சென்டர் ஃப்ரெஷ். இந்த சென்டர் ஃப்ரெஷ் வந்து அநியாயத்துக்கு அளவே இல்லை. இந்த சென்டர் ஃப்ரெஷ் வந்து பூமி கெடுக்கிற அளவுக்கு இந்த பூமி வேறு யாருமே கெடுக்கிறது இல்லை. ஸோ இப்படி விதவிதமான பொருள்கள் எல்லாமே இந்த பிளாஸ்டிக்கில் வர போய் எல்லாத்தையும் இந்த பிளாஸ்டிக்கில் போட்டு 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 பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த பூமியவே கெடுத்து நாசம் பண்ணிட்டாங்க, சர்வ நாசம். இது 4 நாளில் நான் கலெக்ட் பண்ணது, ஜஸ்ட் 4 டேஸில். அப்படின்னா நினச்சி பாருங்கள், இந்த ஒரு 40-50 வருஷத்தில் நம்ம பூமி எவ்வளோ தூரம் கெடுத்துருப்பான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். ரொம்ப வெக்கமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த பூமியை எப்படி காப்பாற்றுறது, யார் காப்பாற்றுறது? சும்மா குழந்தைகளுக்கு வந்து காசு பணம் சம்பாரிச்சா போதுமா? பூமி சுத்தமாக இருக்க வைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்ய வேண்டாமா? அதானே முக்கியம் நமக்கு. அதை செய்யாமல் நம்ம என்ன காசு பணம் சம்பாரித்து என்ன பண்ண போகிறோம்? ரொம்ப பாருங்கள், இது என்னுடைய பகுதி, என்னுடைய வீடு இருக்கக்கூடிய பகுதி. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் சுத்தமாக வைக்கணுமோ அவ்வளோ தூரம் வச்சுருக்கோம் நாங்கள். இங்கே தான் இதை சுற்றி நான் பொறுக்கிற இந்த குப்பைகள் தான். இங்கே இந்த வீட்டை சுற்றி நான் பொறுக்கின குப்பைகள் தான். ஸோ மனிதர்கள் திருந்தணும். திருந்தலைன்னா கண்டிப்பாக வருந்த வேண்டியதாக இருக்கும். வரக்கூடிய கேன்சருக்கு வேறு யாருமே காரணம் இல்லை, நம்மளே தான் நமக்கு காரணம். கேன்சர் ஆகட்டும், என்னென்னமோ நோய்கள் சொல்லிக்கிறோமா இல்லையா, டிஎன்ஏ குறைபாடுகள் எல்லாத்துக்கும் காரணம் இந்தா கண்மணி பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலேயும் நீ அரசாங்கத்தை எதிர்பார்த்து அரசாங்கம் ஒன்றுமே செய்ய முடியாது. மனிதருடைய தவறுகளுக்கு அரசாங்கம் எதுவுமே செஞ்சுக்க முடியாது. இதெல்லாம் என்ன அரசாங்கமாக வாங்கி சாப்பிட சொல்லிச்சு? எல்லாமே நம்ம வாங்கி சாப்பிட்றோம். முதல்ல இந்த நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து நீங்கள் பொருட்களை வாங்காம விடுங்க. இந்த மாதிரி ஜரிகை பேப்பரில், இந்த பிளாஸ்டிக் பேப்பரில் எந்த பொருள்கள் வருதோ அந்த பொருள்களை நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லுங்கள். எல்லா பையனும் திருந்துவான். அவன் நிறுத்தினா தான் இங்கே எல்லாம் நிறுத்த முடியும். இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவன் மேலே கேஸு போட்டாலும் அவன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் வெளியில் வந்துடுவான். பூமியை கெடுக்கிறது கொஞ்சம் கூட லஜ்ஜையே இல்லாமல் பூமியை கெடுக்கிறாங்க இந்த சென்டர் ஃப்ரெஷ்காரனுங்க. இந்த ஃபேண்டசி பார்த்தீங்க இல்லையா, அந்த ஃபேண்டசி எல்லா கம்பெனிக்காரனும் லைனாக என்னால் சொல்ல முடியும். மில்க்கு, டெய்ரி மில்க்கு, எல்லாரும் பூமியை ஒட்டுமொத்தமாக கெடுக்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் தேசத்துக்கு ரொம்ப உதவி பண்ணுறோம், நல்லா இருக்கிறக்கு அப்படின்னு சொல்லி போட்டு தேசத்தை நாசம் பண்ணுற நாசகார கும்பலே அவங்க தான். அம்பானி கிடையாது, அதானி கிடையாது. இந்த மாதிரியான இந்த உணவுப் பொருட்களை தயார் பண்ணிக்கக்கூடிய அந்த கம்பெனிகள் தான் இந்த தேசத்தை கெடுப்பதிலே முதல் இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களை ஒழிச்சா தேசம் உருப்பற்றும். அம்பானியெல்லாம் நம்ம ஒன்றும் ஒழிக்கவே வேண்டியதில்லை, அதானி ஒழிக்க வேண்டியதில்லை, அவனெல்லாம் கூட பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. ஆனால் இது பாருங்க, மகா மோசமான வேலை செஞ்சுறாங்க. அதனால் இவர்கள் தான் இந்த தேசத்துடைய முதல் எதிரிகள். இவருடைய பொருள்களை யாரெல்லாம் வாங்காமல் இருக்கீங்களோ அவர்கள் மட்டுமே தேசாபிமானிகள். இந்த தேசத்தை நேசிக்கிறவங்க இந்த பொருள்களை வாங்க மாட்டாங்க. தேசத்தை நேசிக்காத யார் வேணாலும் இந்த பொருள்களை வாங்கி தேசத்தை திரும்ப திரும்ப நாசம் பண்ணுவாங்க. அவங்க குடும்பத்தில் நிச்சயமாக எல்லா விதமான வியாதிகளும் கட்டாயம் வரத்தான் செய்யும். அதுக்கப்புறம் அவங்க அழுது ஒரு புலம்பி ஒரு காரியம் ஆக போகிறதில்ல. அவர்களுக்காக நான் வருந்துகிறேன். நல்லதை விரும்பும் முருகானந்தன், JeYYiPPA Nee Channel உக்காக.